SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் கிர் கன்றுக்குட்டிகள் மற்றும் சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம SPT Farm YouTube channel நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் என்னென்ன மாடுகள் விற்பனைக்காக இருக்குது இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. முதலாவதாக நாம் இந்த கிர் கன்றுக்குட்டிகளுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதிக அளவிலான கிர் கன்றுக்குட்டிகள் விற்பனைக்காக இருக்குங்க. எல்லாமே 1.5 வயதுலேருந்து 2.5 வயதுக்குள்ளார இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். அதிகபட்ச கிர் கன்றுக்குட்டிகளும் அதிகபட்ச கறவை மாடுகள் மற்றும் சினை மாடுகளும் விற்பனைக்காக இந்த பேட்சில் இறக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம மந்த்லி ஒன்ஸ் வந்து இவருக்கான விற்பனை பதிவு போடுவோங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ புது வரவாக இவ்வளோ மாடுகள் விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே பியூர் பிளட் லைனேஜ் மாடுகள் தாங்க. எல்லாமே பாவ்நகர் பிளட் லைன் மாடுகள் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. எல்லாமே ஒரிஜினல் கிர் மாடுகளாக இருக்குங்க. அந்த காது இறக்கம், அதுக்கப்புறம் அந்த திமிலேத்தமாக இருக்கிறது, தொப்புள் கொடி, இப்படி கிர்க்கான அனைத்து அம்சங்களும் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். எல்லாமே சூப்பரான கிர் மாடுகள். A2 மில்க்குக்காக நான் டெய்ரி ஃபார்ம் அமைக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே PMEGP மூலயமா உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது மூலயமா நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி இவங்கக்கிட்ட ட்ரைனிங்ஸும் அவைலபிள் தாங்க. ஒரு மதிப்பு கூட்டல், மாட்டு சாணத்தில் எப்படி மதிப்பு கூட்டல் பண்ணலாம், மாடுகளோட கழிவுகளில் என்னென்ன மாதிரியான மதிப்பு கூட்டல்லாம் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ட்ரைனிங்ஸும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒவ்வொரு மாடுகளுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சுமார் 12 லிட்டர்லேருந்து 15 லிட்டர் வரையிலும் கறவையில் மாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சினை மாடுகளாகவும் இருக்குது, கன்று மாடுகளாகவும் விற்பனைக்கு இருக்குது. எல்லாமே சூப்பரான பேட்சில் அற்புதமான குவாலிட்டியில் மாடுகள் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எடுத்துன்னு வந்து இறக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. குஜராத்திலிருந்து மாடுகளை விவசாயிகள் கிட்ட நேரடியாக போய் பார்த்து பேசி மாட்டை எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ பியூரான கிர் மாடுகள் பார்க்குறீங்க, இல்லை பியூர் கன்றுக்குட்டிகள் பார்க்குறீங்க வளர்ப்புக்காக அப்படின்னாலுமே இவங்கள்ட்ட ரெண்டுமே அவைலபிள் தாங்க. இது தாண்டி உங்களுக்கு நாட்டு மாடுகள் ஏதேனும் தேவை இருக்குது அப்படின்னா இவங்களே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான மாடுகள். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு கிர் மாடுகள் பார்க்குறீங்க அப்படின்னா கறவைக்கு கண்டிப்பாக கால் அணைக்கணும். அது சாம்பிளுக்காச்சு அது திருப்திக்காச்சும் நீங்கள் கறவை கால் அணைக்கணும். இப்படி வந்து மாடுகள் எல்லாமே சுழி பார்த்து குணம் பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்றாங்க. முட்டாத மாடுகள் கண்டிப்பாக கொடுக்கலாம் அப்படின்றாங்க. மாடு உதைக்குமான்னு கேட்டிங்கன்னா நம்ம சாம்பிளுக்கு கயிறு வச்சு தான் கறக்கணும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏட்டு மில்க்குக்காக, வேட்டு மில்க்கு பாலுக்காக மாடு பார்க்குறீங்கனாலும் கண்டிப்பாக அவைலபிள் தாங்க. அதே மாதிரி கன்றுகளும் இவங்கள்ட்ட அவைலபிள் தான் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்து எல்லாத்தையுமே செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். வீடியோ காலெல்லாம் மாடு பார்க்க வேணாம் அப்படின்றாங்க. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடுகள் அனைத்தும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்த ஒசூரில் அரவிந்த் கௌசேவா அப்படின்ற பண்ணையிலேருந்து இந்த மாடுகள் அனைத்தும் விற்பனைக்காக இருக்குது. நேரடியாக மனோஜ்குமார் மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு பேசி ஃபார்ம் எங்கே இருக்குது அப்படின்றத லொக்கேஷன் கேட்டு நேரில் போய் பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். மெயினாக எதுக்காக மாடு நேரில் வந்து பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒவ்வொரு மாதிரியான மாடுகளோட முகலட்சணம் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாடை நீங்கள் தாராளமாக தேர்ந்தெடுத்துக்கிறதுக்காக நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுக்கிறதுக்கு சொல்கிறாருங்க. நன்றி.